இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற stitch வந்துட்டு fly ஸ்டிச்சுங்க. ஸோ நம்ம already double button hole stitch வந்து பார்த்துருப்போம். அந்த stitch போட்டாலே இந்த stitch வந்து ரொம்ப easy. ஸோ நம்ம அந்த ஸ்டிச்சுக்கு மாதிரியே இந்த fly ஸ்டிச்சுக்கும் 3 லைன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கிறோம். 1 2 3 இந்த மாதிரி 3 லைன்ஸ் ட்ரா பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம ஸ்டிச்சஸ் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் சென்டர் லைன்லேருந்து ஒரு த்ரெட்டை வந்து எடுத்துக்கலாம். ஸோ சென்டரில் கொஞ்சம் கீழே தள்ளி எடுத்துக்கணும். எடுத்துட்டு சைடில் லெஃப்ட் ரைட்டுன்னு போகும் இந்த stitch. ஸோ சைடில் இப்படி எடுத்து இங்கே ஒரு குட்டியாக ஒரு லாக் stitch, அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் ரைட்டில் ஒரு போயிட்டு ஒரு stitch எடுத்துட்டு அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு stitch, அதுக்கப்புறம் நார்மலாக ஒரு செயின் stitch, தென் வந்து லெஃப்டில் போய் ஒரு stitch, அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டியாக ஒரு லாக் stitch, ரைட்டில் போய் ஒரு stitch, அது கொண்டுட்டு வந்து ஒரு லாக் stitch, தென் நார்மலாக ஒரு செயின் stitch. நம்ம எப்படி போகிறதுன்னு பொறுமையாக சொல்லித்தரேன் பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம த்ரெட்டை வந்து எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு லெஃப்டில் போய் ஒரு stitch, அதை அப்படியே கொண்டுட்டு வந்து நல்லா இழுத்துட்டு இங்கே ஒரு லாக் stitch, அப்புறம் அதை அப்படியே ரைட்டில் கொண்டு போய் ஒரு stitch, அதை அப்படியே கொஞ்சம் கீழே நூலை லூஸாக வச்சுக்கிட்டு இழுத்து கொண்டு வந்து ஒரு லாக் stitch, தென் வந்து ஒரு நார்மலாக ஒரு செயின் stitch,
தென் வந்து லெஃப்டில் போய் ஒரு stitch, அதை அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து கீழே ஒரு லாக் stitch, தென் வந்து ரைட்டில் போய் ஒரு stitch, அந்த லைன்லேயே போட்டுட்டு வரணும். கீழே கொண்டு வந்து ஒரு குட்டியாக லாக் stitch, அதுக்கப்புறம் ஒரு செயின் stitch. பாருங்கள், நீங்கள் வந்துட்டு நான் இப்போ ஸ்டிச்சஸ் மட்டும் போடுறேன், நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணாலே உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள். ஸோ இப்போ நம்ம நூலை எடுத்துட்டு இதிலிருந்து பாருங்கள், லெஃப்டில் போய் ஒரு stitch, அதை கொண்டு வந்து கீழே லாக் stitch, ரைட்டில் போய் ஒரு stitch, அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு லாக் stitch, அதுக்கப்புறம் வந்து நார்மலாக ஒரு செயின் stitch, தென் லெஃப்டில் போய் ஒரு stitch, அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு லாக் stitch, தென் ரைட்டில் போய் ஒரு stitch, அதை அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து கீழே ஒரு லாக் stitch, தென் வந்து ஒரு செயின் stitch. ஸோ இதே தான் கண்டினியூவாக வந்து பண்ணுவோம். பாருங்கள், நூலை வந்து நம்ம ரொம்ப ஃப்ரீயாக வந்து ஹேண்டில் பண்ணணும். டைட்டாக பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நூல் கட் ஆயிரும். ஸோ ஃப்ரீயாக வந்து நூலை ஹேண்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். டபுள் பட்டன் ஹோல் stitch மாதிரியே தான் இந்த stitch, ரொம்ப ஈஸியான stitch.
இது வந்துட்டு லீஃப் ஃபில்லிங்க்கெல்லாம் இந்த ஸ்டிச்சஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு filling stitch தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு பேசிக் வந்து இந்த stitch தான் பாருங்கள். ஸ்டிச்சஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கடைசியாக வந்துட்டு லெஃப்டில் போய் ஒரு stitch, அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு லாக் stitch. குட்டியாக போகிற ஸ்டிச்சுக்கு பேர் லாக் ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். ஸோ லாக் stitch, தென் அதை அப்படியே ரைட்டில் கொண்டு போய் ஒரு stitch, அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு லாக் stitch. கடைசியாக என் நாட் போட்டு இதை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பட் இதோட ஃபினிஷிங் கிடையாது. மேலே இருக்கிற லைனையும் கீழே இருக்கிற லைனுக்கும் கண்டிப்பாக செயின் ஸ்டிச்சஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். எந்த ஒரு stitch போட்டாலும் நம்ம வந்து பார்டரை வந்து அப்படியே சும்மா விடக்கூடாது. அப்போ வந்து உங்களுக்கு எம்டியாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லா இருக்காது. ஸோ ரெண்டு மேலே இருக்கிற லைனுக்கும் கீழே இருக்கிற லைனுக்கும் கண்டிப்பாக செயின் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டிச்சோட ஷேப்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு ஒரு 3 ஷேப்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த மாதிரி மேங்கோ ஷேப்பு. ஸோ இந்த மாதிரி மேங்கோ ட்ரா பண்ணிக்கிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் சென்டரில் ஒரு லைன் இருக்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்கிட்டு அதில் வந்து இந்த ஸ்டிச்சஸ் வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி கண்டிப்பாக பார்டரை வந்துட்டு நீங்கள் செயின் stitch கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும் எல்லா ஷேப் எல்லா டிசைனுக்குமே. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஸ்டிச்சு இதில் வந்துட்டு ஒரு 3 டைம்ஸ் வந்து இந்த stitch வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 3 3யாக நீங்கள் பிரிச்சுக்கிட்டு அதில் இந்த stitch வந்து அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு திலகம் ஷேப்பு, ஒரு திலகத்துக்குள்ளே இன்னொரு திலகம் இருக்கிற மாதிரி ஒரு 3 திலகம்ஸ் வந்து வரைஞ்சிக்கிட்டு அதில் ஒவ்வொன்றா வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்த stitch வந்து fly stitch. ஸோ ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.